ஒருவேளை ரீனாக்கும் டாக்டர் விஜய்க்கும் ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா, லாரி மோதி? அது வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு அந்த சீனே பார்த்திங்கன்னா சும்மா ஒரு காமெடியாக தான் கொண்டு போயிருந்தாங்க. ஸோ அப்படி ஆக்சிடெண்ட்லாம் ஆயிருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் டாக்டர் தான், பட் அவர் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர்ன்றதால ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீனாவும் டாக்டர் ரதியும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த சஸ்பெண்ட் பண்ணதால் ரீனா கோவம் பண்ணிட்டு ரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க, ரதியும் வந்து கோவமாக பேசுகிறாங்க. அப்போ வந்து டாக்டர் விஜய் வந்து நல்லா நோட்டீஸ் பண்ணுறாரு. ஸோ ரதியும் அண்ட் ரீனாவும் பார்த்திங்கன்னா ஒரே வேவ் லென்த்தில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. Which means அவங்களுக்கு எப்படி கோவம் வருதோ அதே மாதிரி தான் ரீனாக்கும் கோவம் வருது. அந்த ரெண்டு பேர் ஜெஸ்டரையும் பார்த்து வந்து இது ரெண்டு பேரும் என்ன ஒரே மாதிரி இது பண்ணுறாங்களேன்ற ஒரு டவுட் வந்து நம்ம விஜய்க்கு வந்து வருது. அதை வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து நம்ம அர்ஜுன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணீங்களா அர்ஜுன், ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்க. ஸோ இதனால் ரீனா தான் தன்னோட பொண்ணு அப்படின்னு விஜய்க்கு வந்து தோணல. ஜஸ்ட் சம்திங் ஒரு என்னடா இவ ரதி மாதிரியே பண்ணுறாள் அப்படின்னு ஒரு டவுட் மட்டும் வருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் மேபி வந்து ரீனாவை தான் வந்து தன்னோட சர்ஜரிக்கு வந்து அசஸ் பண்ண சொல்லுவார் விஜய் வந்து. ஸோ மேபி என்ன பண்ணுறாங்க இப்போ அவங்க ஆக்டிவிட்டீஸை கவனிக்கிறதுக்கோசமாக எனக்கு தெரில, நான் நினைக்கிறேன் அதனால தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா ரீனாவும் விஜயும் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க ரீனாவோட ஸ்கூட்டியில். விஜய் வந்து கேபுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருப்பார், ரீனா வந்து நான் ட்ராப் பண்ணுறேன் சார் அப்படின்னு போவாங்க. கடைசியில் அந்த சீன் ஃபுல்லாக காமெடியாக தான் போகும். கடைசியில் பார்த்தீங்கன்னா லாரி வரும். ரீனா ரீனா லாரி லாரி பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரீனாவும் அப்படியே வண்டியை ஷேக் பண்ணினே போவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நம்ம எபிசோடே வந்து முடிஞ்சிடும். அப்புறம் ஏதோ ஒன்று இடிச்சிக்கிற மாதிரி சவுண்டு வந்து வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆக்சிடென்ட்லாம் ஆயிருக்க வாய்ப்பில்லை, ரீனா வேறு எங்கேயாச்சும் மோதிருப்பாங்க தான் நினைக்கிறேன், சைட்டில் எங்கேயாச்சும். ஸோ லாரியில் மோதிருக்கலாம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா அந்த சீன் வந்து காமெடியாக கொண்டு போகிறதால அப்படிலாம் வாய்ப்பு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, பாப்பா என்ன நடக்குது இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீனாவும் டாக்டர் விஜயும் ஒன்றா ட்ராவல் பண்ணதை ரதியும் வந்து பார்த்துருவாங்க. பார்க்கலாம் எப்போ உண்மை வெளில வருது அப்படின்ட்டு. நம்ம விஜய்க்கும் வந்து ஒரு டவுட் வந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம ரதி வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இறந்துடுச்சு அப்படின்றத ஒரு எமோஷன், ஒரு ரொம்ப எமோஷன்லெஸ்ஸாக வந்து சொல்லுவாங்க, அப்படியே அசால்ட்டாக சொல்லுவாங்க. அது வந்து நம்ம விஜய்க்கு வந்து டவுட் வரும். ஸோ விஜய் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ ரதியும் ஃபேமிலியும் என்கிட்ட இருந்து மறைக்கிறாங்கன்னு தோணுதுடா அப்படின்னு வந்து அவருக்கு சம்திங் ஒரு டவுட் வரும். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.